ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, ஆஹ் நிறைய விருதுகளை அடியேன் பெற்றிருக்கிறேன். இருந்தாலும் கூட நம்மை தேடி வந்து ஒரு விருது கொடுக்க முன்வந்திருக்கிறார் ஐயா. ஐயா பெயர் ஆறுமுகம் என்பது பெயர். ஆஹ் புதிய புயல் விருது, புயல் மாதிரி வந்து விருது கொடுத்திருக்கிறார். வேகமா வந்து விருது கொடுத்திருக்கிறாரு. எங்க இருந்து வந்தாருன்னா ஊட்டியில இருந்து வந்திருக்கிறாரு. ஊட்டியில ஐயா வந்து நிறைய சேவை பண்றாரு, மக்கள் சேவை. ஊனமுற்ற, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐயா நிறைய சேவை பண்றாங்க. நிறைய இல்லங்களுக்கு போயிட்டு சேவை பண்ணக்கூடிய நல்ல உள்ளமா இருக்கிற ஐயா அவருக்கு வந்து இந்த விருது தர்றது நமக்கு மிகப்பெரிய பெருமை. அதுக்கு காரணமா இருந்தது நம்முடைய சகோதரி ஜெயமாலா சகோதரி. அவங்களும் அது மாதிரி மிகப்பெரிய ஒரு சேவை மனப்பான்மை கொண்டவர், பக்தி அதிகமாகவும் நல்ல உள்ளம் கொண்ட ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு பெரிய விருது வாங்கியிருந்தாலும் கூட இந்த விருது கிடைச்சது எனக்கு ரொம்ப எதிர்பாராம எங்கேயோ வந்து கிடைச்சது. அதுல எனக்கு பிடிச்ச விவேகானந்தருடைய அந்த படத்தை வச்சு எனக்கு விருது கொடுத்திருக்காங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு நான் டெடிகேட் பண்றேன். நடந்தது, இது நிகழ்ந்தது உங்களாலும் சாயப்பாவாலும் என்று உணர்ந்து மகிழ்கிறேன், வாழ்கிறேன். வாழ்க வாழ்க வளமுடன். நன்றி ஐயாவுக்கு நன்றி, சகோதரிக்கு நன்றி. ஜெய் சாய்ராம்.